அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ நல்லது கெட்டது அப்படி பேசலான்ட்டு, நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு தலைப்பு என்னென்னா அரசியல். அதுக்கு அரசியல் பேசலான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம வாழ்கிறதுக்கு மூல காரணமாக அரசியலும் ஒரு காரணமாக இருக்குது. நம்ம பேசாமல் விட்டால் கூட நல்லா வாழ்ந்துருவோம் போல். இந்த அரசியல் அமைப்பு, சட்டம், அரசியல் அமைப்பு இதெல்லாம் நம்மளை வாழ விடாமல் செய்யுது. அப்போ அதனால் அரசியலும் வந்துடும் அதில். அதனால் இதை நல்லது கெட்டதுன்றதோட அரசியல்னா சரியாக இருக்கும்னு நான் பேசலான்ட்டு. ஏன்னா மக்கள் எவ்வளியோ மன்னன் எவ்வளியோ அதே வழி மக்கள்லாம் சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ரொம்ப கொடூரமான ஆட்சி காலத்தில் கூட அதை மாதிரியாக தான் மக்கள் மனநிலையே அது மாதிரி ஆயிரும். இல்லை நல்லா சாந்தமாக இருக்கிறவங்க மாதிரி மக்கள் மனநிலையும் இருக்கும். நம்ம நல்லது கெட்டது பார்க்கறனால தான் இப்போ நல்லா வாழ முடியாமல் இருக்கிறோம். நல்லது கெட்டது பார்க்கக்கூடாதா, பார்க்கலாமா? நல்லது கெட்டதுன்னா என்ன, நம்ம சரியாக தான் இருக்குமா அப்படின்னு பேசுகிறதுக்கு. ஆனால் நான் முழுசுமாக அரசியல் தான் பேச போகிறேன். நல்லது கெட்டது சொல்லிட்டு எதை பேச போகிறேன்னா அரசியல் பேசுகிறேன். ஏன்னா நான் ஆரம்ப காலம் நம்ம பார்க்கலாம், நம்ம நினைவுக்கு எட்டின தூரத்துலேருந்து பேசலான்னா கக்கன் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, காமராஜர் நான் ஒரு நல்ல அரசியல்வாதி. நான் பார்க்க எனக்கு அறிவுக்கு எட்டின தூரத்துக்கு, நான் ரொம்ப தூரம்லாம் அவங்கள படித்ததில்லை. என் பார்வைக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்ல அரசியல்வாதி. அது மாதிரி அப்துல் கலாம் நல்ல அரசியல்வாதி. அப்புறமா நல்ல அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, அரசியல்வாதிங்க லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை. இப்போ இவங்களை சொல்லி நான் ஏன் நல்லது கெட்டது பேச போகிறேன்னா, வேறு பக்கம் போனீங்கன்னா கூட பாரதியாரை பார்த்தீங்கன்னா கூட ஒரு பக்கம் அவர் ஜாதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு சமூக விடுதலை, பெண் விடுதலை எல்லாம் பேசியிருப்பார். பெரியார் பார்த்தீங்கன்னா அரசியல் பேசியிருப்பாரான்னு தெரியல, ஆனால் சமூக விடுதலை பேசியிருப்பார். கோயில் கொள்ளெல்லாம் தேவையில்லை, மனுஷனை பாருங்க அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மையாக இருந்தாங்க, இல்லை எவ்வளோ தூரம் பொய்யா இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எனக்கு அவங்கள அறிமுகமான ஒரு பாடம் படிப்போம், இல்லாட்டி அவங்கள பற்றின வீடியோ பார்ப்போம்ல, அதுலேருந்து உங்களுக்கு நான் தகவல் சொல்லிட்டு நாம் எப்படி இருக்கலான்னு பார்க்குறேன். நாம் எப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி யார் மேலேயும் எனக்கு வந்து எந்த அரசியல் தலைவர் வந்தாலும் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் மக்கள் வாழ்கிறாங்களா, மக்கள் நிம்மதியாக இருக்காங்கன்றது தான் என் நோக்கம், வல்லரசு நோக்கமும் அதுதான். இப்போ கக்கன், காமராஜர், அப்துல் கலாம் ஐயா, நிறைய எனக்கு தெரியாத நல்ல தலைவர்கள்லாம் இருந்த காலம்லாம் இருந்திருக்கு. அவங்களெல்லாம் போய் நம்ம அவங்க ஏன் கட்சியில் இல்லாமல் ஆயிட்டாங்க, கட்சி விட்டு ஏன் விலகிட்டாங்க, இல்லாட்டி சாவர காலம் இருக்கும்ல அவங்கள கண்டுக்காமல் இருந்தாங்களா, இப்படிலாம் பார்த்தோன்னா கக்கன் ஐயா அவர் காலத்துலலாம் வந்து அவர் மருத்துவ செலவுக்காக கூட காசு இல்லாமலாம் இறந்ததாக கேள்விப்பட்டேன் நான். காமராஜர் ஐயாவும் தான் நான் சரி, நான் நல்லவர் தான் அவர், ஒன்று மாற்று கருத்துலாம் இல்லை. நான் சொல்கிற ஆளுங்கெல்லாம் மாற்று கருத்துலாம் இல்லை, நல்லவங்க தான். ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு, இல்லை ஒரு சட்டை ஒரு வேட்டி கட்டிட்டு அதை காய வச்சுட்டு ஒரு எவ்வளோ காசு இருந்தாலும் அதில் வந்து ஒரு பெரிய வீடே கட்டி குடும்பம் நடத்தலாம், நல்ல வசதியாக வாழலாம் அப்படின்ற பட்சத்தில் கூட அவங்க வந்து அதை பண்ணலை. அவர் காமராஜர் ஐயாவை நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அப்துல் கலாம் ஐயாவும் அப்படி தான். அங்கே ஜனாதிபதிக்கான ஒரு ரூம்லாம் கொடுப்பாங்க. அது ரொம்ப பெரிய இடமா சொல்லி அவருக்கு ஒரே ஒரு ரூம் எனக்கு போதும், இவ்வளோ செலவெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி அவர் வரப்போது கூட பொட்டி நிறைய நிறைய வந்து வெறும் புத்தகத்தை தான் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டது. எனக்கு தெரியாதுங்க, ஆனால் இவ்வளோ தூரம் உண்மையாக பொய்ன்னு. ஆனால் அவங்கள பற்றி கேள்விப்பட்ட எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நல்லது தான் செஞ்சுருக்காங்க. பெரியார் பெண் விடுதலை பேசினாரான்னா பேசியிருக்காரு. பாரதியார் சாதிகள் தேவையில்லைன்னா சொல்லியிருக்காரு. அப்போ நான் அரசியல் சொல்லிட்டு பாரதியார் பெரியார் சொல்ல தேவையில்லைன்னா வாழ்ந்திருக்காங்க நம்ம நினைவு தெரிஞ்சு நல்ல நோக்கத்தில் தான். மற்றபடி காந்தியடிகளோ இல்லாட்டி நம்மளுக்கு தெரியாத ஒரு நல்லா இல்லாத சொல்கிற மனுஷன் கூட நல்லா இருந்திருக்கலாம். அவங்களெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தினதில்லை யாருமே. அதனால நான் தெரிஞ்சவங்களை மட்டும் பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ கக்கன்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயா சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா சொல்லிட்டு கூட நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. நான் நல்லவன்ற நினப்பில் கூட எனக்கு துணி வேணாம், ஒரே ஒரு ட்ரெஸ்ஸில் போட்டுக்கிறேன், ஒரு பேண்ட் சட்டை ஒரு இல்லாட்டி ஒரு வேட்டி சட்டையை போட்டு இன்னொன்று துவைச்சிக்கிறேன்றது நல்லவனாக விளம்பரப்படுத்துகிற மாதிரி கூட ஆயிடுச்சு. அது எனக்கு என்ன ஆதங்கன்னா, இவங்க ஏன் தொடர்ச்சியாக ஆட்சியில் இல்லை அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, அவங்க தகுதியான சம்பளம் வாங்கிட்டு நல்லா நிறைவாக வீடு கட்டிட்டு நல்லா வசதியாக வாழலை. அப்போ ஒரு மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லாத மாதிரி சூழ்நிலை. அவர் ஒரு முறை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து செலவு பண்ணுறேன்னா கூட ஒத்துக்காத மனநிலை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் மக்கள் பணத்தை வீணாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு நினப்பு அவருக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, நல்ல ஒரு நினப்புல இருக்கிறனால மக்களுக்கு நல்லது செஞ்சால் தொடர்ந்து பண்ண முடியும். மக்கள் பணத்தையே வாங்கி அவ்வளோ பெரிய நல்ல மனுஷனை காப்பாற்றிட்டா இன்னும் 10 வருஷம் அவர் ஆட்சி பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணியிருப்பார்ல. அப்போ அவருக்காக 5 லட்சம் 10 லட்சம் இல்லை ஒரு மிகப்பெரிய தொகை, அரசியல் தொகையை ஒரு அவங்களுக்காக ஒரு அரசியல்வாதிகளுக்காக ஒரு தொகை வரும்ல, அதுவே சேர்த்து வச்சுருந்தாலும் அந்த காசை அப்படியே இவங்களுக்காக செலவு பண்ணியிருந்தாலும் அடுத்த 10 வருஷத்துல இந்த மனித முகமெல்லாம் மலர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அந்த பக்கம் ஆராய்ச்சி பண்ணாமையே அவங்கெல்லாம் நல்லவங்க நினப்புல இருந்தாங்கன்னு எனக்கு புரியுது. நான் இப்போ கூட அவங்கள திட்டணும்னு பேசலைங்க, நல்லவங்க நினப்புல இருப்பாங்கல்ல அவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாழ்கிறோம்ல, போனவங்களாம் அவங்க நல்லவங்க நினப்போ கெட்டது நினப்போ வாழ்ந்தாங்க, கூட இருந்தவங்க நல்லா இருந்தாங்க, இல்லை நிறைய பேர் அவங்கள எதிர்த்து நல்லா இல்லாமல் ஆனாங்க. காரணம் அவங்க நினப்பு, அவங்க சூழ்நிலையே அது மாதிரி. நானும் இன்னும் நல்லா இருந்தேன்னா இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் இருந்தால் இந்த ஊரு நல்லா இருக்கும், நேர்நிலையை நான் இன்னும் நல்லது பண்ணுவேன், இந்த மக்களை ஜாதியற்ற சமூகத்தை என்னால் உருவாக்க முடியுன்ற ஒரு அதுக்கு மேலே சிந்தனை அவங்களுக்கு இருந்திருந்தா ஆஸ்பத்திரி செலவை சாதாரணமாக அவர் ஏற்றிருந்திருப்பார். ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துருந்தா அவர் காமராஜர் ஐயா ஒத்துருந்துருப்பார். ஏன்னா நான் நல்லா இருந்தால் தான் இந்த மக்களை நல்லது பண்ண முடியும் அப்படின்ற நினப்பு இல்லாமல் நான் நல்லவன் அப்படி நினப்புல கூட இருந்திருக்கலாம் அவர், எனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் எனக்கு புரியுது. இப்போ அதை மாதிரியே நான் நிறைய பேரை இயற்கை விவசாயம் பண்ண காய்கறிகள்லாம் விற்கிறாங்க திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்டில். இன்னொரு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்களாம் சும்மா ஏமாத்துறாங்க போய் சொல்கிறாங்க. நான் அதை சொல்லலை.
ஏமாற்றி பொய் சொன்னா கூட எவ்வளோ மருந்தடிச்சு காய்கறிலாம் கேவலமாக எவன் எப்படி போனால் என்னன்ற மத்தியில் அட்லீஸ்ட் நான் பாதிக்கு பாதி கூட நான் என் பார்வைக்குன்னா பாதி கூட மருந்தடிக்கணும், பாதிக்காவது நல்லது செய்யணுன்ற நினப்பு இருக்கனால தானே அவங்க வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரோட்டில் ஒரு கடை வச்சு எல்லாருக்கும் நல்ல விவசாய காய்கறி போய் சேரணும்னு நினப்பு இருக்குல்ல. அப்போ அவங்கக்கிட்ட நான் போய் சொன்னால் கடை வைக்கிறாங்கன்னா எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஒரு 4-5 டேபிளை போட்டுட்டு மேலே ஒரு தட்டு வச்சு விளம்பரப்படுத்தி, விளம்பரம்னா கொஞ்சமாக வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் போட்டு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து கிலோ கத்திரிக்காய் 20 ரூபாய்க்கு விற்றா அவங்களும் 20 ரூபாய்க்கே தான் விற்கிறாங்க. என்ன நோக்கத்தில் வந்திருக்காங்கன்னா நல்லது பண்ணுற நோக்கத்தில். அதனால தான் நான் இவங்களோட இதை கோர்க்கிற மாதிரி இருக்குது. அப்போ எனக்கு பார்க்க இவங்களுக்கு நல்ல மாதிரியான ஒரு உதவி செய்யணும், இவங்க ஒத்துக்காட்டியும் நம்ம அவங்கள வளர்த்து விட்டாகணும் அப்படின்ற கண்டிஷனில் வல்லரசு இருக்குது. நான் திரும்ப சொல்லும்போது கூட நான் அது மாதிரி தகுதி இல்லைன்னுலாம் ஒருத்தர் சொல்லுவார் என்கிட்ட, விவசாயம் பண்ணணும், உங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தணும், நீங்கள் பெரிய வசதியாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினப்பு கூட நிறைய பேருக்கு செய்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் காய் கடை போடுறது சும்மா ரோட்டு கடையில் உட்காந்துருக்குது எனக்கு பார்க்க அவமானமாக இருக்குது. மனிதனாக பிறந்துட்டு எனக்கு அதை பார்க்க அசிங்கமாக இருக்குது. ஏன்னா சும்மா காற்றை வித்துடுறாங்க, காற்றடிக்குது, அதில் காசு பண்ணி விற்றுட்டு எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் சாப்பிட்டு தூங்கிட்டு நல்லா வசதியாக, அதாவது எவ்வளோ கோடி சொத்து சேர்க்க முடியுமோ அது மாதிரி சொத்து வாழ்கிறாங்க. நீங்கள் நல்லது செய்கிறீங்க, நீங்கள் நல்லா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி எல்லோரும் பார்ட்னராக வாங்கி 20 ரூபா கத்திரிக்காய் 100 ரூபா வேணுன்றவன் வாங்கிக்க, ஆரோக்கியமாக வேணும்னா மொதல் சொத்து முக்கியமாக ஆரோக்கியம் முக்கியமானு கேட்டால் என்ன சொல்வீங்க? நோயற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொன்னது யார்? அப்போ 100 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வீங்க, உங்களை யார் சின்னதாக 4 ரோட்டு கடையில் போட்டு வைக்க சொன்னா? அப்போ நானே போய் அவங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி இல்லாட்டி ஒரு வாடகைக்கு பிடிச்சி நான் எல்லோரும் பார்ட்னராக எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு காசு வசூல் பண்ணி அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகணுன்னாலும் அதை ஒத்துக்கிற மனநிலை அவங்களுக்கு இருக்கணும்ல. காமராஜ் ஐயா மாதிரி இருந்துட்டா நான் நல்லவன் அப்படிலாம் ஊருக்கு நான் வந்து பாவம் பண்ண மாட்டேன். எங்கெங்க பாவம் பண்ணுறோம்? நம்ம நல்லது தானே செய்கிறோம். ஏன் நீங்கள் வசதியாக இருந்து நல்லது செய்யக்கூடாதா? நீங்கள் 100 ரூபா கத்திரிக்காய் விற்றுட்டு திரும்ப இன்னொரு 50 ஏக்கர் வாங்கி இன்னும் நிறைய பேருக்கு காய்கறி விற்கக்கூடாதா? நீங்கள் ஏன் நல்லவன் நினப்புலையே இருக்கணுன்றேன் நான். நீங்கள் பார்க்குற நிறைய பேர் என்னென்னா, நான் அதே மாதிரி ஒரு வைத்தியர்னா அவர் எப்படின்னா மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டார். பெரும்பாலும் அவரை போய் பார்க்கவே முடியாது. பார்க்க முடியாதுன்னா பார்க்காதேன்றுவார். இதை சாப்பிடு, இப்படி சாப்பிடு, நைட்டு தூங்கு, இத்தனை மணிக்கு தூங்கிடு, இத்தனை மணிக்கு எந்திரி, எந்த நோய் இருந்தாலும் சரியாக போயிடும். ஒரு நோயை கேட்டவொடனே நீ இந்த ஆள் தானா, ஆட்டோ ஓட்டுறியா, நைட்டு பரோட்டா சாப்பிட்டியா, தூங்காமல் இருந்தியான்னு கேட்டு இதுக்கப்புறம் இதை பண்ணாத, அது அதுவாக சரியாயிரும், ஆப்ரேஷன்லாம் போகாதுன்னுவார். அவர்கிட்ட போய் நீங்கள் கூட நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம்ல, இன்னும் நீங்கள் ஒரு உங்களோட அரை மணி நேரம் பேசணுன்னா ஒரு 500 ரூபா ஃபீஸ் வைங்க. ஏன்னா போய் 5 லட்ச ரூபா செலவு பண்ணி ஆளை சாவடிச்சு கொண்டு வந்துடுறாங்க. இவர்கிட்ட சும்மா 500 ரூபா வாங்குங்கன்னா அப்படி இல்லை, எனக்கு உறுத்துது அப்படின்னாரு. அப்போ இந்த மனநிலை எங்கே கொண்டு போய் விடுதுன்னா, ஏற்கனவே நம்ம நல்லவங்க நினப்பில் வாழ்ந்தாங்கல்ல நிறைய பேர், அவங்களோட சேர்த்து கொண்டு போய் விடுது இதையும். ஒரு காலம் அவங்க நல்லா வாழ்ந்தவங்களா இருந்தால், நல்லா உயர்வாக வசதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவம் ஈஸியாக கிடச்சிருக்கும், துணி ஈஸியாக கிடச்சிருக்கும். என்ன காரணத்தினாலேயே அவங்க மக்களால் புறக்கணிக்கப்பட்டாங்கல்ல, அந்த புறக்கணிப்பு கூட இல்லாமல் இருக்கும். ஏன்னா காசு ஒரு வேளை நல்லா வச்சுருந்தாங்கன்னா இன்னும் இதெல்லாம் ஒரு ஏதோ அவங்கள தப்பாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்களா மக்கள். அவங்கக்கிட்ட போய் புரிய வைக்கிறதுக்கு கூட காசு தேவை. ஒரு 10 பேரை வச்சு ஒரு விளம்பரமாக சொல்லி இந்த மாதிரி தான் நான் பண்ணேன், இதை தான் எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன இப்படி அசிங்கமாக சொல்கிறாங்க, நீங்கள் அதை காரணமாக வச்சுட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து இழப்பு, எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் ஒரு வேட்டி ஒரு சட்டை இருந்தால் போதும்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி விளம்பரம் பண்ணணும். என்ன நான் நல்லவன்னு சொல்லிக்கவாவது, நல்லவன் தான், ஆனால் நான் அதை சொல்லிக்கவாவது விளம்பரம் பண்ண காசு வேணாமா? நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும், நல்லா தெம்பா நல்லா ரூமில் படுத்து தூங்கணும், நல்லா காரில் போகலாம். நான் ஊருக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தே கூட 4 பேருக்கு நல்லது பண்ணலாம்ல. அப்போ இதெல்லாம் எனக்கு வந்து எங்கே போய் நிற்கிதுன்னா நான் நல்லவன்ற நினப்பில் போய் நிற்கிது. அப்போ நல்லவன் கெட்டவன் எங்கே இருக்கான்? நீங்கள் எப்படி ஆராய்ச்சி பண்ணி இப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு என்னால் இன்னும் கூட. அப்போது நல்லவன் நினப்பில் இருக்கிறவன் எப்படி இருக்கான்னா கெட்டவன் மாதிரியே இருக்கான். என்னை நல்லா தெளிவாக கேட்டிங்கன்னா கெட்டவனோட ரொம்ப மோசமான நிலை. நான் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் உங்களை சொல்கிறதுக்காக அப்படி இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்க பாருங்கள். உங்களால் இந்த ஊர் இன்னும் நல்லாக வேண்டியது இருக்குது. நீங்கள் இந்த சீமாக்கார் வேலையெல்லாம் அழிச்சிட்டு நிறைய குளம்லாம் சீர்திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய நல்லது பண்ணுறவங்க சொல்கிறேன், சாக்கடை நீர்நிலை அமைப்பெல்லாம் சரி பண்ணி நல்லது பண்ணுற ஒரு ஆள் இருக்காரு, ஆனால் வெளியே தெரியல. இயற்கை விவசாயம் பண்ண காய்கறிலாம் எல்லாருக்கும் போகணும் செய்கிறாரு, வெளியே தெரியல. இந்த நாடு நல்லா இருக்கும்னு நிறைய பேர் செயல்படுறாங்க, வெளியே தெரியல. காரணம் ஒரு ஆளோட ஒரு ஆள் முரண்பாடு. நீ பெரிய ஆளா இல்லை நான் பெரிய ஆளா, இல்லை நீ செய்கிறது பூரா தப்பு, நீ செய்கிறது பூரா சரி, யாரு கூட யாரு கூட முரண்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்கிதுன்னா அவன் சரியில்லாதவன், நான் சரியானவன். நான் குடிக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், நல்லவன். நல்லவனால இந்த ஊருக்கு என்ன பலன்? இந்த மருத்துவ செலவு இல்லாமல் செத்து போயிட்டாரே ஒரு நல்லவர், இழந்துருச்சு அந்த சமூகம். ஒருவேளை அவருக்கு புரிஞ்சிருந்தா நான் நல்ல வைத்தியமாக என்னை கொண்டு போய் நல்ல ஆஸ்பத்திரியில் சேர்த்து பாருங்கடா, நான் அந்த ஊருக்கு தேவை, எல்லாம் வாழணும்னா என்னை வேணா பாருங்க, இல்லாட்டி சாவடிச்சிருங்கடான்னு கூட சொல்லியிருப்பாருல்ல. அப்போ நல்லவன் நினப்பு எங்கே போய் அவரை தடுத்துருச்சுன்னா, நீ சொல்லி கொடுத்துச்சுல அந்த சமூகம், நல்லவனா இப்படி தான் வாழணும், கோமணம் கட்டிக்கணும், சோறு திங்கக்கூடாது, எனக்கு என்ன அலையணும். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் அப்படிலாம் இருக்க போகிறதில்ல. நான் நீங்கள் சொன்னாலும் உங்கள் அரசியலால் நான் சம்பாதிக்க போகிறதும் இல்லை. நான் வாங்கினா ஒரு வேளை மக்களுக்கே தான் போய் சேரும். நான் சொல்கிறேன் தனிப்பட்ட முறையில் கூட வல்லரசுக்கும் நான் வாழ்வேன். ஆனால் எனக்கான சம்பளம் வாங்குவேன், நான் எனக்கான வேலை செய்வேன், எனக்கான ஊதியம், நான் வசதியாக நல்லா நிறைவாக இருப்பேன். மக்களையும் அந்த மாதிரிலாம் நான் கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு ஒரு வேட்டி ஒரு துண்டு ஒரு குடும்பம் வாழாமலாம் நான் அப்படி இருக்க முடியாது. நான் நல்லவன் இல்லை, கெட்டவனும் இல்லை. நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதை தாண்டி நான் ஏதாவது இவங்களெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் போடுங்க, நம்ம பேசி புரிஞ்சுக்கலாம். புரியுறதோட தான், புரிகிற மாதிரி தான் அறிவோடு இருக்கிறோம். நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நல்லவன் கெட்டவன் இங்கே யாரும் இல்லைங்க. நல்லா வாழணும். காசு நிறையா வாங்கிட்டா கெட்டவன் இல்லை. நான் இப்போ இப்படி சொல்கிறேனே, உங்களுக்கு புரியுதா? ஒரு 500 ரூவா வாங்கிட்டு அந்த நல்ல மருத்துவர் இருக்காருல்ல, 500 500 ரூவா வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஆஸ்பத்திரியை பெருசு பண்ணாருன்னா வரவங்களுக்கு வெறும் ட்ரீட்மெண்ட்டே வேணாம், உணவு முறை இருக்கணும், வாழ்க்கை முறை இருக்கணும், இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருவீங்கன்னு ஒரு அதுக்கெல்லாம் தனியாக நீங்கள் போய் எது சர்டிஃபிகேட்லாம் வாங்க தேவையில்ல, ஒளிஞ்சிருந்து வாழ தேவையில்ல. சும்மா நான் ஆலோசனை கொடுக்குறேங்க மக்கள் நல்லா இருக்கிறதுக்குன்ட்டு அவர் பெருசாக இருந்து கூட அப்பாயின்மெண்ட் டைம்லாம் கொடுத்து கூட வாழலாம்ல. இப்போ நல்லவரா கெட்டவரா? இப்போ இருக்க விவசாயம் பண்ணுறவரும் அப்படி தான் சொல்கிறேன். நான் போய் பேசினா அரசியல் சேரலாங்க, சும்மா நான் மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு அரசியலை தவிர வேறு வழி நான் பார்க்கல. அப்போ வாங்க பேசலாம் சொல்லலான்னா அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டார் ஒருத்தர். அப்போ எப்படின்னா நான் ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கேன், அதுக்குள்ளேயே இருந்துக்கிறேன்னு ஒன்று, நான் நல்லவனா காட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படியே இருந்துக்கிறேன்னு ஒன்று. நல்லவனா அரசியலுக்கு வரக்கூடாதா? ஏன் 4 பேருக்கு கத்திரிக்காய், ஏங்க கத்திரிக்காய் நல்லா இருக்கும் இதை சாப்பிடுங்க சொத்தை இல்லை இது இல்லை 2 நாள் சாப்பிட்டுக்காரங்க உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறதோ நல்லவனுக்கு என்ன சம்மந்தம்? அதே மாதிரி 500 ரூபா பீஸை வாங்கிட்டு அரை மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன், நீ போய் 4 நாள் இதை ஃபாலோ பண்ணி பாரு உன் உடம்பு நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறவனுக்கு நல்லவனுக்கு என்னங்க சம்மந்தம்? நான் ஒரே ஒரு வேட்டி துண்டு போட்டுக்கிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுக்கிறதுக்கு நல்லவனுக்கு என்ன சம்மந்தம்? புரியல உங்களுக்கு? புரிஞ்சுக்க பாருங்க. நல்லவன் யாருன்னா இன்னொரு ஆளை அபகரித்து வாழ்றதுக்காக நான் சொல்லேன். நான் 100 ரூபாய்க்கு கத்திரிக்காய் அநியாயம் பண்ணுவேன். ஒருவேளை நம்ம வசதி நிறைய ஆயிடுச்சுன்னா 20 ரூபாய்க்கே மறுபடியும் கொடுக்கலாம். நம்ம நல்லா இருந்தால் தான் 4 பேருக்கு உதவ முடியுன்றேன் நான். இப்போ ரோட்டு கடையில் இருக்கிற காய்கறியை பார்த்துட்டு அவங்க அவமானம் கூட படுத்திடலாம்ல, இது சும்மா நடிப்பாங்கன்ட்டு. நீங்கள் பெருசாக ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சு ஒரு LED TV போட்டுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபார்மே நம்ம ஆர்கானிக் இது தோட்டம் வச்சுருக்கோம்ல, அதை வந்து பார்க்க முடியிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தேவைன்னா அங்கே வந்தீங்கன்னா கூட உள்ளே ஃபீஸ் வரணும் 200 ரூபா, உள்ளே ஒரு ரவுண்டு வேணால் பார்த்துட்டு வரலாம், நீங்கள் காயை கூட பிடிங்கிட்டு வரலான்ற மாதிரிலாம் ஆப்ஷன் வச்சுட்டா நீங்கள் எது மாதிரியா இருப்பீங்க? அப்போது உங்களால் அரை கிலோ கத்திரிக்காய் 1 கிலோ கத்திரிக்காய் விற்க முடிஞ்ச நீங்கள் 50 கிலோ 100 கிலோ விற்க முடியும். அப்போது எத்தனை பேர் நல்லா இருப்பாங்க உங்களால்? அப்போ பாருங்கள், நீங்கள் நல்லவன் கெட்டவன் நினப்புல வாழாதீங்க. நான் வந்து மற்ற பக்கம்லாம் பேசினா ரொம்ப நேரம் ஆகுன்றதுக்காக நான் வெறும் அரசியல் மட்டும் பேசுகிறேன். நான் அப்படி தான் இருக்கேங்க. நான் வந்து யார்கிட்டையும் யார் பணத்தையும் எல்லாம் கொள்ளையடிக்க மாட்டேன். நான் ஒரு நியாயமாக வச்சுருப்பேன். 50 ரூபாயா 70 ரூபா கொடுத்தா தான் நான் இன்னும் அடுத்த ஆளுக்கு நிறைய பேருக்கு செய்ய முடியும். நான் வந்து அவருக்கு எனக்கு இல்லை வைத்தியருக்கு சொன்னது கூட நீங்கள் இதை மாதிரி இருந்தால் தான் இன்னும் 10 பேருக்கு உதவ முடியும். காய்கறியிலேருந்து இல்லை மருத்துவத்துலேருந்து கல்வியிலேருந்து எல்லாருமே உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவங்க ஒரு கொள்கை கோட்பாடு வச்சுக்கிட்டு அது நான் நல்லவன் நான் சரியானவன் இருக்காங்களே தவிர இந்த பொது மனிதன் நான் எனக்கும் உனக்கும் 1008 பிரச்சனை இருக்கலாம். என்னன்னா நீ இப்படி சொல்லலாம் நான் அப்படி சொல்லலாம், தெரியாமல் சொல்லிட்டு இல்லை ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேருக்கு நோக்கம் என்னன்னா எல்லாரும் நல்லா இருக்கிறது. அப்போ நமக்குள்ள உறவு எப்படி இருக்கலாம்னா ஒரு விவசாயியோ இல்லாட்டி ஒரு நீர்நிலையை சரி பண்ணுன்றவரோ இல்லை ஒரு மருத்துவரோ எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடியும். அப்படி நம்மெல்லாம் சேர்ந்தோம்னா தான் இந்த ஊரை நல்ல நீங்கள் நினச்ச மாதிரி நல்லவனாக இருக்கிறதுக்கே இப்படி இருந்தால் தாங்க முடியும். நீங்கள் இப்போ 10 பேர்கிட்ட தான் நல்லவன் பேர் இருக்குது. நான் சொல்கிறேன் 100 பேர் 1000 பேர், எனக்கு அந்த பேர் வேணாம் சாமி, உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் நிறைய பேருக்கு நல்லவனாக காமிச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு செலவைக்கலாம். நான் உண்மை சொல்கிறேன் உங்களுக்கு. யாரும் நம்மளை இந்த ஈழ பாஸ்கர் சொல்வார் எலிமினாட்டிலாம் வந்துட்டான் அப்படிலாம் இல்லை. இப்போ கூட இயற்கை விவசாயம் பண்ணதை யாரும் தடுக்க முடியல. எல்லாரும் சேர்ந்து நடிக்க யாரோ எலுமினாட்டியே வர்றாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கிறவங்கன்ட்டு நம்ம செய்கிறத செஞ்சுக்கலாம்.
அது மாதிரிலாம் ஒரு நாடெல்லாம் இருக்கான் ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம். அப்போ எப்படின்னா இல்லை மொத்தமாக எலுமினாட்டியே ஒருத்தன் இருக்கானா கூட கூப்பிட்டு இங்கே மருந்து தாண்டா அடிக்கணும்னா, ஆமாங்க நான் மூட்டை மூட்டையாக மருந்து வாங்கி வச்சிருக்கேன், அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், மக்கள் இப்படி தான் பார்க்குறாங்கன்னு ஒரு டிவி பேப்பரை போட்டு இப்படி இது மாதிரி காமிச்சிக்கிறதுக்கு என்ன பெரிய விஷயம்? படத்தில் வரும்ல, நான் சொல்கிறது படத்தில் வர்றது மாதிரி உண்மையாகவே நடத்துக்க முடியும். எலுமினாட்டிக்கு கூட டிமிக்கி கொடுத்துடலாம் நம்ம பார்க்குறாங்கன்னா. இதை கூட கேட்டாங்கன்னா கூட நம்ம சொல்லிடலாம், இல்லை தெரியாமல் சொல்லிட்டாங்க, நான் அப்படிலாம் இல்லை, உண்மையாகவே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை ஏமாற்றி நாங்களும் செத்து போய் எல்லாரும் தான் இருக்கோம், நான் தெரியாமல் போட்டேன் வீடியோ. அப்போ எப்படின்னா நல்லது பண்ணணும் நோக்கணும்னா நல்லது பண்ணு கெட்டதெல்லாம் இல்லை, பெரட்டி பேசுகிறேன் மாற்றி பேசுகிறலாம் இல்லை. உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நோக்கம் ஆயிடுச்சுன்னா நான் நல்லவன்ற நினப்பு கூட இல்லாமல் ஆயிரும். நான் வாழ்கிறேன், 4 பேர் வாழணும், இந்த நினப்போடு ஆகணும். வல்லரசு அதுக்காக தான் வந்திருக்குது. நான் ஒரு ஆவேசமாக ஒரு வீடியோ கூட போடலான்னு பார்க்குறேன். நான் வல்லரசுல இருந்து போய் இல்லாட்டி இருக்க மாட்டேன், நீங்கள் சேருவீங்களா சேர மாட்டீங்களா? இப்போ கூட நான் கேட்டு சொல்கிறேன், ஒன்று நல்லவங்கெல்லாம் இருக்கீங்கல்ல, அவங்களாம் ஒன்று சேருங்க, நம்ம பார்ப்போம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு. உங்களால் உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா சொல்லுங்கள், 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது உங்களை வளர்த்து விட வேண்டியது பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வருமானம் இல்லை, நீங்கள் நல்ல வைத்தியக்காரராக இருக்கீங்க, உங்கள் வருமானம் இல்லை, நல்ல விவசாயியாக இருக்கீங்க, ஒரு வருமானம் இல்லை, 4 பேர் ஊரெலாம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னீங்கன்னா நம்ம போய் நம்ம தெரு தெரு நல்லா இருக்கிறதுக்காக பிச்சை கூட எடுத்து நல்லா ஆக்கிடலாங்க. ஆனால் இதை விட மோசமான மனநிலை, நான் இப்படியே இருக்கேன் இப்படியே செய்கிறேன், அப்புறம் எதுக்கு விவசாயத்துக்குள்ளெல்லாம் வர்றீங்க? மக்களுக்காக தானே செய்கிறீங்க. நீங்களே இல்லாட்டி உங்கள் அளவில் போட்டு சாப்பிட்டு பேசாமல் இருக்கலாம் இல்லை, 4 பேருக்கு வெளியே தெரிகிற மாதிரி ஆகிட்டு நான் அதுக்குள்ளேயே தான் இருப்பேன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி தான் நீங்கள் மருத்துவம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுலேயே இருந்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அப்படிலாம் நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. கடவுள் நமக்கு எதுக்கான அறிவு கொடுத்துருக்காங்கன்னா அது மாதிரி தான் நம்ம வாழ்ந்து சாக போகிறோம். யாரெல்லாம் திடீர்னு வந்து நம்மளை சாவலாம் அடிக்க முடியாது. நம்ம பேசுறது உண்மைன்னா நம்மளை போய் எனக்கு எங்கே டிஸ்டர்ப் பண்ண முடியும்? பாருங்க, நான் எவ்வளோ தூரம் சரி தப்புலாம் நான் சொல்ல, நான் எனக்கு தெரிஞ்சு நான் சரியாக தான் பேசுகிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கிறவங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. நல்ல மனநிலையோடு வாழ்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து யாரையும் குறை சொல்லிட்டு நீ என்ன பெரிய ஆள் நான் சின்ன ஆளுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு நேரம் தப்பாகவும் இருப்பார், ரைட்டாகவும் இருப்பார். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக ஒரு விவசாயம் பண்ணி காய்கறி கொடுக்குறாரு. அவர் ஒரு நேரம் தப்பாகவும் ரைட்டாகவும் நம்ம பார்வைக்கு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் நல்லா இருக்கிறதுக்கு நீர்நிலையை சரி பண்ணி விடுவார். அவர் ஒரு நேரம் தப்பாகவும் ரைட்டாக இருப்பார். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு மருத்துவ குறிப்பு சொல்லுவார். இதை மாதிரி நமக்குள்ள ஒரு ஒற்றுமை, நம்ம அண்ணன் தம்பி கூட அப்படி தான் இருக்கும். நம்ம நீங்கள் கூட இருக்கீங்களா, பொண்டாட்டி புருஷன் கூட அப்படி தான் இருக்கிறீங்க. அது மாதிரியே நம்ம பெருசாக இருக்கலாங்கிறேன், நான் வேற ஒன்றும் சொல்ல. மற்றபடி நீங்கள் நல்லவன் கெட்டவன் ஒரு வேளை நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் வீடியோ லிங்க் போடுங்க, அதை பார்த்துட்டு நான் புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது போட முடியுமா பார்க்குறேன். நாம் நல்லா இருந்து எல்லாரையும் நல்லா இருப்போம். இந்த வார்த்தை தான் சாத்தியம். எல்லாரும் நல்லா இருந்து நான் நல்லா இருக்கிறது சாத்தியமே இல்லை. நம்மளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கூட ஓட முடியாமல் கூட நம்மளே சொல்லிடுவோம், என்னை போடாதீங்க காசு செலவாகும் மக்கள் வீணாக போயிடும்ட்டு. அப்படிலாம் இல்லை, என்னை காப்பாற்றுங்க, நான் 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு கூட சொல்லிடலாம். நாம் நல்லா இருந்து 4 பேர் நல்லா இருக்கிறது தான் சரியான பாதை, சரியான ஆள். பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். நன்றிங்க.